தலைமை கழகத்தில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அங்கே புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய திருவுருவ சிலைகளுக்கெல்லாம் மாலை அறிவித்து மணியாரை மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி அதன் தொடர்ச்சியாக கழகம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே எல்லாம் இந்த விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். காலையிலே இங்கே நம்முடைய மாவட்ட கழகம் சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவச் சிலை பிஹெச்எல் ரவுண்டான இருக்கின்ற திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து அங்கே அன்னதானங்கள் வழங்கி பல்வேறு அதே போல் நம்முடைய மாவட்டத்துக்கு உட்பட்ட லால்குடி மற்றும் மணப்பாறை சட்டப்பேரவை தொகுதியில் எல்லாம் பல்வேறு நிகழ்ச்சிகளை கழகத்தின் நிர்வாகிகள் முன்னோடிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பொதுக்கூட்டத்தில் இங்கே மிக சிறப்பாக பேசக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள், ஏனென்றால் சகோதரர் ஏ கே சீனிவாசன் மிக சிறப்பாக பேசக்கூடியவர், அதைவிட மிக சிறப்பாக பேசியவர் சகோதரி அமுதா அவர்கள். மூளைக்கு மூளை தெருக்கு தெரு அங்காங்கே செய்து சென்று பிரச்சாரம் செய்தார்கள். அன்றைக்கு அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே அங்கே கலந்து கொண்டு பல்வேறு பகுதிகளிலே பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஸ்ரீரங்கம் சட்டப்பேரவை உறுப்பினராக வெற்றி பெறுவதற்கு பாடுபட்ட கழக தொண்டர்களில் திருமதி அமுதா அவர்களும் ஒருவர். நான் மாவட்ட செயலர் ஆனதுக்கு பிறகு இங்கே திருமதி அமுதா அவர்களுக்கு நிகழ்ச்சிகள் இல்லை. ஏனென்றால் மிக சிறப்பாக பேசக்கூடியவர், காலத்தின் சூழ்நிலை நானே சொன்னேன், இதை முடித்து விடுங்கள், மழையெல்லாம் விட்டதுக்கு பிறகு நிச்சயம் உங்களை வைத்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம் என்று சொன்னோம். அதன் அடிப்படையில் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். காரணம், அவ்வளவு பேர்கள் சொன்னாலும் மழை திடீர்னு வருகின்ற காரணத்தினால் நானும் என்னுடைய பேச்சை சுருக்கிக் கொண்டு இங்கே திரு ஸ்டாலின் அவர்கள் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை உங்களுக்கே தெரியும், தேர்தல் சமயத்திலே வழங்கினார்கள். வாக்குறுதிகள் வழங்கி அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்கு மாறாக ஏறக்குறைய நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னது போல் ஒரு பத்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு இன்றைக்கு அனைத்தையும் நான் நிறைவேற்றிவிட்டேன் நிறைவேற்றிவிட்டேன் என்று மார்த்தட்டி கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஒரு சில வாக்குறுதிகளை அவருடைய நிறைவேற்றாத வாக்குறுதி பொய்யான வாக்குறுதி என்பதை இங்கே கூறி ஒரு ஏழை காலுக்கெல்லாம் முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன். அதற்கு பிறகு தலைமை கழக பேச்சாளர் பேசுவார்கள். வாக்குறுதி நம்பர் இருபத்தி ஐந்து, ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதியிலே வாக்குறுதி நம்பர் இருபத்தி ஐந்து, திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் இருந்தாலும் அவருடைய தோழமை கட்சியினர் இருந்தாலும் அதை படித்து பார்க்க வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கடந்த பத்தாண்டுகளில் திறமையற்ற ஊழல் நிறைந்த கையாலாகாத அதிமுக அரசின் தவறான நிர்வாகம் மற்றும் தவறான பொருளாதார கொள்கையினால் தமிழ்நாட்டின் கடன் சுமை ஒன்பது லட்சம் கோடி. ஸ்டாலின் என்னைக்கு சொல்லியிருக்கிறாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் சொன்ன வாக்குறுதி இருபத்தி அஞ்சு, நம்முடைய தமிழ்நாட்டின் கடன் ஒன்பது லட்சம் கோடி என்று பொய்யான ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை நான் சரி செய்வேன் என்றார். ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்படும், அதன் மூலமாக நான் சரி செய்வேன் என்றார். இன்றைக்கு என்ன நிலைமை? நேற்றைய தினம் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொன்னார்? நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது, நீங்கள் வாங்கிய கோடிக்கு கடனுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி நாங்கள் வட்டி கட்டுகின்றோம் என்று சொன்னார். நம்முடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் விட்டு அகல்கின்ற போது அன்றைக்கு கடன் எவ்வளவு இருந்தது என்றால், கருணாநிதி வாங்கிய கடன் நல்லா தெரிஞ்சுக்கங்க, கருணாநிதி வாங்கிய ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை கருணாநிதி வாங்கிய கடன் உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாம் ஆட்சி கட்டிலிருந்து இறங்குகின்ற போது இருந்த கடன் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி. இது யாரும் மறுக்க முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர. அன்றைக்கு இருந்த கடன் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி. அன்னைக்கு அவர் வாக்குறுதி கொடுக்கிறார், ஒன்பது லட்சம் கோடியை நாங்கள் கடனை அடைத்து விடுவோம். இரண்டு மடங்கு அந்த தேர்தல் வாக்குறுதியில் பொய்யை சொல்லி இருக்கிறார். அதற்கு அன்றைக்கு அந்த அவ்வளவு கடன் இருந்தது என்றால் என்ன காரணம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கொரோனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று தமிழ்நாட்டின் அரசின் எந்த வருமானமும் கிடையாது, செலவுகள் அதிகம். அதன் அடிப்படையிலே கருணாநிதியை விட்டு சென்ற கடன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு ஏற்கின்ற போது கருணாநிதி முதலமைச்சராக இருந்து அவர் விட்டு சென்ற கடன் சுமார் ஐம்பதாயிரம் கோடி, ஐம்பதாயிரம் கோடி. அதற்கு பிறகுதான் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம். நம்முடைய ஆட்சி காலத்தில் பத்தாண்டு காலத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் தமிழ்நாட்டின் பல்வேறு நல்ல திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி நாலு லட்சம் கோடி தான் கடன் வாங்கி இருக்கிறார்கள் பத்தாண்டு காலத்தில். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசின் இன்றைய கடன் எவ்வளவு தெரியுமா? எட்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. ஏறக்குறைய நான்கு லட்சம் கோடி, மூணு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கூடுதலாக கடன் வாங்கியிருக்கிறார்கள். அதற்கு அப்பாற்பட்டு தமிழ்நாடு இன்றைக்கு சகஜ நிலைக்கு வந்திருக்கிறது. மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, ஒரு பல்வேறு வரி உயர்வுகள் உயர்த்தியன் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசுக்கு கூடுதலாக நம்முடைய ஆட்சி இருந்த காலத்தில் ஒப்பிடுகின்ற போது நம்முடைய ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டு அரசுக்கு வந்த வருவாயை விட இன்றைக்கு ஸ்டாலின் அரசில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் கூடுதலாக வருமானம் வருகிறது. எதன் மூலமாக? மக்கள் மீது சுமையை சுமத்தி இருக்கிறார், வரி சுமை, கட்டண உயர்வு. இப்படி உயர்த்தி விட்டு ஸ்டாலின் பொய்யான ஒரு வாக்குறுதி, ஒன்பது லட்சம் கோடி ஏற்கனவே அவங்க தேர்தல் அறிக்கையை படிச்சேன், வாங்கிய கடனுக்கு நாங்கள் வட்டி கட்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி. மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை ரீடிங் எடுப்பதை மாற்றி மாதம் ஒரு முறை நாங்கள் ரீடிங் எடுப்போம். அதன் மூலமாக மக்களுக்கு சராசரியாக ஒரு கன்சியூமருக்கு ஆறாயிரம் ரூபாய் மிச்சப்படும் என்று சொன்னார். சொன்னது மாதம் ஒரு முறை ரீடிங் எடுக்கப்படுவேன் என்று, ஆனால் செய்தது மின்கட்டண உயர்வு. இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை திரு ஸ்டாலின் அரசு மீது வைக்கலாம். மற்றொரு மீட்டிங்கில் வைக்கிறேன். இந்த தொகுதியை பொறுத்தவரை திரு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த தொகுதிக்கென்றே ஒரு வாக்குறுதியை வழங்கினார்கள். தமிழர்களின் வீரம், பண்பாடு, கலாச்சாரத்தின் அடையாளமாக திகழும் ஜல்லிக்கட்டு காளையை வளர்ப்போருக்கு ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றார். வாக்குறுதி கொடுத்தார், நிறைவேற்றவில்லை. இந்த சேவை சாலையை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவாக இருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த சேவை சாலை அமைப்பதற்கு எண்பத்தி நாலு கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒதுக்கீடு செய்தார். அன்றைக்கு நான் இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், சேலம் ஓமலூரிலே நீர்மோர் பந்தல் திறக்குகின்ற அந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு பொதுச் செயலாளர் இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் இந்த கோரிக்கையை வைத்தோம். அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்கள் எண்பத்தி நாலாயிரம் கோடியை ஒரு குறிப்பிட்ட நபர்கள் குழுவாக சேர்ந்து கொண்டு அன்றைக்கு இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற மகேஷ் பொய்யாமொழியை அணுகி அவர்கள் கட்சி சாயத்தோடு ஏதோ அவர் செய்து விடுவார், சாதித்து விடுவார் என்று அவரை அணுகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடந்த காலகட்டத்தில் போராட்டங்கள் எல்லாம் நடத்தினார்கள். என் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு இந்த சாலையை கடந்து தஞ்சாவூர் செல்கின்ற போது அவர் கேட்டார்கள், இது எப்படி இருக்கிறது என்று. அண்ணன், நீங்கள் எண்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தீர்கள், அதற்கு பிறகு எந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் நீதிமன்றத்துக்கு சென்றதனால் அந்த திட்டம் கிடப்பிலே இருக்கிறது என்று சொன்னோம். உடனே மாற்று வழியாக தஞ்சை சென்று விட்டு மீண்டும் திருச்சி சர்க்கியூட் ஹவுஸுக்கு வந்து சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்களை எல்லாம் வரவழைத்து பழைய பால் பண்ணையிலிருந்து திருவெறும்பூர் வரை சுமார் பதினான்கு புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு உயர்மட்ட மேம்பாலம் அமையுங்கள், அதற்கான திட்ட மதிப்பீடை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அன்றைய தினம் மதிப்பீடு வந்தது. துரதிருஷ்டவசமாக நம்முடைய ஆட்சி இல்லை. இந்த தொகுதியில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பாசை சொல்ல வேண்டும் என்றால், படித்து படித்து சொன்னோமே, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினாயா, பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றினாயா, அது குறிப்பாக இந்த சர்வீஸ் சாலை திட்டத்தை நிறைவேற்றினாயா என்றுதான் அவரிடம் கேட்க வேண்டும். சர்வீஸ் சாலை திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை. சமீபத்தில் இப்ப நான் செய்தித்தாளை பார்த்தேன். இந்த தொகுதியில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பேட்டி கொடுக்கும்போது அவருடைய பேட்டியை பார்த்தேன். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த திட்டத்துக்கு எண்பத்தி நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது, மீண்டும் இந்த திட்டம் சம்பந்தமாக நாங்கள் கலந்தாய்வோம் என்று. எண்பத்தி நாலு கோடி யாருப்பா ஒதுக்குனது? ஸ்டாலினா, மகேஷா, யாருப்பா? இல்ல, அண்ணன் எடப்பாடியார் ஒதுக்கினார். அந்த திட்டம் அப்படியே கிடப்பில் இருக்கிறது. என்ன சொன்னார்கள்? இந்த தொகுதி ஒரு அமைச்சர் தொகுதியாக வந்ததனால் நாங்கள் நூறு நாட்களுக்குள் எங்களுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் சொல்லி இந்த தொகுதியை தலைகீழாக மாற்றுவேன் என்று மகேஷ் பொய்யாமொழி சொன்னார். செய்தாரா என்பது மக்களுக்கு தான் தெரியும். ஏனென்றால் அரைவட்ட சுற்றுச்சாலை அமைத்தது நம்முடைய கழக ஆட்சியில். மீதம் உள்ள அரைவட்ட சுற்றுச்சாலையை அமைக்க வேண்டும் என்று அன்னைக்கு அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரை அதை செய்யவில்லை. ஏற்கனவே அமைத்த அரைவட்ட சுற்றுச்சாலையில் ஒரு டோலை அமைத்தார்கள். ஏற்கனவே வாழவந்தான் கோட்டை டோல் என்கின்ற அந்த துவாக்குடி அருகிலேயே ஒரு டோல் இருக்கிறது, சுங்க கட்டணம் வசூலிக்கிறார்கள். அதன் அருகிலேயே இருக்கின்ற அந்த அரைவட்ட சுற்றுச்சாலையில் மேலும் ஒரு டோலை அமைத்தார்கள். அன்றைக்கு இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக மந்திரியாக இருக்கின்ற மகேஷ் பொய்யாமொழி குரல் கொடுக்கவில்லை. அன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர் எவருமே குரல் கொடுக்கவில்லை. அன்றைக்கு குரல் கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணையிலே நாமெல்லாம் இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து அந்த அரைவட்ட சுற்றுச்சாலையில் இருக்கின்ற அந்த சுங்கச்சாவடியை நிறுத்தினோம். அதை நிறுத்திய பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. எதற்கு சொல்கிறேன் என்றால், மக்களுக்காக போராடக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு தங்களுடைய மக்களுக்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழக அரசை பயன்படுத்தி கொண்டு எந்த அளவுக்கு கொண்டு சென்றிருக்கிறார் என்பது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கு நான் சொன்னது. எனவே இப்ப இறுதியா இப்ப ஒரு சுற்றறிக்கை விட்டிருக்கிறார். உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் வருவாய் நிர்வாகம் அனைத்து ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் உள்ள குடியிருப்பு தெருக்கள், சாலைகள், நீர்நிலை, என்ன பிறவை மற்றும் வருவாய் கிராமங்கள் பெயரில் உள்ள ஜாதி பெயர்களை நீக்குதல், மறுபெயரிடுதல் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிட்டிருக்கிறார்கள் தமிழக அரசு. எதற்கு நான் சொல்கிறேன் என்றால், இந்த பெயரை எல்லாம் மாற்ற வேண்டும், புதிதாக பெயர் வைக்க வேண்டும். யார் பேரை வைக்கணும்? யார் பேரை வைக்கணும் தெரியுங்களா? கருணாநிதி பேர் உட்பட பதினாறு பேரை வைக்கணும். தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற ஊராட்சி இன்றைக்கு அது உயர் நீதிமன்றம் தடை விதித்து விட்டது, அது வேற விஷயம். எல்லாத்துக்கும் உயர் நீதிமன்றத்தை நாடிதான் இன்றைக்கு தமிழக அரசுக்கு குட்டு வாங்கி கொண்டிருக்கிறது. குட்டு என்பதை விட பலார் பலார் என்று இரண்டு கன்னத்திலும் ஸ்டாலினுடைய அரசில் அரைந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு நீதிமன்றம். கருணாநிதி பெயர் உட்பட பதினாறு பேரை மட்டும்தான் வைக்கணும். அதுல யார் பேர் இல்ல? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேர் இல்ல, புரட்சி தலைவி அம்மா பேர் இல்ல. இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு நான் பாதுகாவலன் என்று சொல்லக்கூடிய ஸ்டாலின் பெரியவர் அப்துல் கலாம் பெயர் அதில் இல்லை. இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பாதுகாவலனாக உலக தலைவர்களில் ஒருவராக விளங்கிய பேரன் அண்ணன் அம்பேத்கருடைய பெயர் அதில் இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லை. பெரும்பிடுகு முத்தரையர் பெயர் இல்லை. இந்த தலைவர்கள் பெயரையெல்லாம் விட்டுவிட்டு உங்க எப்பன் கருணாநிதி நான் அவ்வளவு பெரிய சுதந்திர போராட்ட வீரரா, தியாகியா? தமிழ்நாடு அரசு உனக்கிட்ட கிடைச்சுங்கிறதுக்காக எது வேண்டுமானாலும் செய்கிறார். மக்கள் மனநிலை மாறிவிட்டது. எங்கே சென்றாலும் உங்களுடைய ஆட்சி தான் வர வேண்டும் என்று சொல்கிறார். காலையில் கூட ஒரு கோயிலுக்கு சென்று கோயிலை நுழைந்தது நுழைந்ததிலிருந்து வெளியே வருகிற வரை உங்கள் ஆட்சி எப்போது வரும், நீங்கள் எங்கே நிற்கப் போகிறீர்கள் என்று கேட்டார்கள். அது தொண்டர்களுக்கு தான் தெரியும் என்று சொன்னேன். எதற்கு சொல்கிறேன் என்றால், நம்முடைய குரூப்பிலே போட்டிருந்தாங்க நம்முடைய நண்பர்கள், நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதியில நாலு சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறும் என்று ஏதோ ஒரு சர்வே பண்ணியிருக்காங்க. அதுல திருவெறும்பூர் தொகுதியும் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. சந்தோஷம். ஏனென்றால் மகேஷ் பொய்யாமொழிக்கு படிச்சு படிச்சு சொல்றோம், இந்த தொகுதியை கொஞ்சம் பாருங்க, மிச்சம் இருக்கிற காலத்திலேயாவது கொஞ்சம் ஏதாவது செய்யுங்கள் என்று கூறி மீண்டும் இதே பேச்சாளர்களை வைத்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் நிச்சயம் நடைபெறும். அந்த கூட்டம் ஆட்சி மாற்றத்துக்கான கூட்டமாக இருக்கும் என்பதை மட்டும் கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருமதி அமுதா அவர்கள் தற்போது உங்களுடைய சிறப்புரையாற்றுவார்கள். இன்னொரு மீட்டிங் தர்றோமா, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சுருக்கிக்கிறீங்களோ நல்லது.
கலைவாணி நூத்தி முப்பத்தி நாலு திரைப்படத்திலே புரட்சி நடிகராக திறம்பட நடித்து நொடித்து நொந்து போன மக்களுக்கெல்லாம் பாரியை மிஞ்சி வாரி வாரி கொடுத்து கோபுர.